மத்தேயு 11 அதிகாரம் 14, 15 வசனங்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இங்கே ரெண்டு சொற்றொடர்களை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஏற்றுக்கொள்ள மனது, கேட்கிறதற்கு காது. ஆண்டவர் யோவான் ஸ்நானகனை பார்த்து சொன்னார். அவன் அப்பதான் சோர்ந்து போய், இவர்தான் தேவனுடைய குமாரனா, வேற ஒருத்தர் இனிதான் வருவாரா அப்படின்னு ஒரு சோர்வு, ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்துருச்சு. சீடர்களை அனுப்பி அந்த கேள்வியை கேட்கிறான். அதற்கு அவர் பதில் சொல்கிறார். யோவான் ஸ்நானகனை குறித்து ரொம்ப பாராட்டி அவர் பேசுகிறார். ஜனங்களுக்கு, அங்கே கூடியிருக்க சீடர்களுக்கு மட்டுமல்ல, அங்கே கூடியிருக்கிற ஜனங்கள் நடுவுல யோவான் ஸ்நானகனை பாராட்டி அவர் பேசுகிறார். அவர் பேசிட்டு என்ன சொல்றாரு? வருகிறவனாகிய எலியா இவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்றாரு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால். அவங்க யோவான் ஸ்நானகனை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, ஆனா எலியாவா ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்றதுதான் கேள்வி. யோவான் ஸ்நானகனை எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்க, கூட்டம் கூட்டமா போனாங்க. அவன் வனாந்தரத்துல இருந்தான், ஜனங்கள்லாம் அவனிடத்துல எல்லா வேதபாரகர்கள், பரிசேயர்கள், போர் சேவகர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமா போனாங்க. அவனை ஏத்துக்கிட்டாங்க. அவனை ஏரோது அரசன் கைது பண்ணி வச்சது கூட ஜனங்களுக்கு பயந்தான், மரண தண்டனை கொடுக்கறதுக்கு பயந்தான். அவனுக்கு யோவான் ஸ்நானகனை கொன்னுட்டா ஜனங்க கொந்தளிச்சு எழுந்துருவாங்க. அப்புறம் சதி திட்டம் தீட்டப்பட்டு யோவான் ஸ்நானகன் கொல்லப்பட்டான். ஜனங்கள் யோவான் ஸ்நானகனை ஏற்றுக்கொண்டார்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எலியாவாக ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அதுலதான் சந்தேகம். நம்ம ஒருத்தரை ஏத்துக்கிறோம், உறவினராக, நண்பராக, பக்கத்து வீட்டுக்காரராக, உடன் வேலை செய்கிறவராக ஒருத்தரை நம்ம ஏத்துக்கிறோம். அது ஒரு படி, அது முதல் படி. அதையே சிலர் ஏத்துக்க மாட்டாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மனைவியே அவ்வளோ நேசிப்பான், ஆனா மனைவியினுடைய சொந்தக்காரங்களை ஏத்துக்க மாட்டான். சொந்தக்காரங்களே நினைக்க மாட்டான், அவங்கள சொந்தக்காரங்கன்னே அவங்கள நினைக்க மாட்டான். தன்னுடைய சொந்தக்காரங்களை தான் சொந்தக்காரன்னு நினைப்பான். மனைவியினுடைய சொந்தக்காரங்களை சொந்தக்காரங்கன்னு நினைக்க மாட்டான். மனைவியினுடைய சொந்தக்காரர்கள் என்று நினைப்பான். ஆனா எப்படி ஏற்றுக்கொள்ளணும்? என்னுடைய சொந்தக்காரர்கள், மனைவியின் உறவினர்கள் என்னுடைய உறவினர்கள் தான்.
என்று ஏற்றுக்கொள்ளணும். அது இன்னொரு படி, ஏற்றுக்கொள்வதிலே அடுத்த படி. அது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் ஒரு மிஷினரி பேராயத்தில் பேராயராக, கௌரவ பேராயராக இருக்கிறேன். கடந்த 15 ஆண்டுகளாக அந்த பொறுப்பில் இருக்கிறேன். என்னை பேராயராக ஏற்றுக்கொண்ட எத்தனையோ பேர் உண்டு. சிஎஸ்ஐ சபைகளில் கூட ஒரு பேராயராக ஏற்று அதற்குரிய ஆசனத்தில் உட்கார வைத்து அதற்குரிய கனத்தை கொடுத்த சிஎஸ்ஐ சபைகளும் உண்டு. ஆனால் ஒரு பாஸ்டரா தான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு தீர்க்கதரிசியா ஏற்றுக்கொள்வோம், ஒரு அப்போஸ்தலனா கூட ஏற்றுப்போம், பேராயரா ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கும் தீர்க்கதரிசியா ஏற்றுப்பாங்க, அப்போஸ்தலரா கூட ஏற்றுப்பாங்க, ஆனா பேராயரா ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி சிலர் இருக்காங்க. ஒருத்தரை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், என்னவா ஏற்றுக்கொள்கிறோம் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். யோவான் ஸ்நானகனை எல்லாரும் தீர்க்கதரிசியா ஏற்றுக்கிட்டாங்க கிட்டத்தட்ட, ஏரோது மாதிரி சிலரை தவிர. இந்த வேதபாரகர்கள், பரிசேயர்கள் உள்ள ஒரு பகுதியினர், பிரதான ஆசாரியர்கள், ஏதோ ஒரு சின்ன கூட்டம் தான் ஏற்றுக்கொள்ளலை. நாடே அவனை தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனா அவனை எலியாவா ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒருத்தரை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், என்னவாக ஏற்றுக்கொள்கிறோம்? மனைவியா சோறு பொங்கணும், வேலை செய்யணும், குழந்தைய வளர்க்கணும், அவ்வளோதான். என் கூட வாழணும், அவ்வளோதான். அவள் என்னுடைய தோழி, மல்கியாவில் இருக்கு ஒன்று உடன்படிக்கையின் தோழி. மனைவியை ஒரு ஃப்ரெண்டாக ஏற்றுக்கணும், அது கஷ்டம். மனைவியை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப குறைஞ்ச சதவிகிதம் தான் இருப்பாங்க, ரொம்ப குறைவு தான். மேற்கத்திய நாடுகளில் கூட அது குறைவு தான். அப்புறம் பங்கு லைஃப் பார்ட்னரா அவளை ஒரு பங்குதாரராக ஏற்றுக்கொள்வது. பங்குதாரர்னா கணக்கு கொடுக்கணும், பங்குதாரர்களுக்கு கணக்கு கொடுக்கணும், பங்குதாரரை கேட்டுட்டு தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கணும். அதுதான் பங்குதாரர். அதுதான் வந்து வாழ்க்கை பங்கு, லைஃப் பார்ட்னர் அப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்றாங்க. தமிழில் வந்து அவள் வாழ்வினுடைய பங்குதாரர். அப்படி ஏற்றுக்கொண்டவர்கள் அது ரொம்ப கம்மி, குறைவாக தான் வரும். அவளுக்கு ஏன் கணக்கு காட்டணும்? அப்படிலாம் ஒன்றும் அவளுக்கெல்லாம் கணக்கு காட்ட முடியாது. இது ஒரு கௌரவ பிரச்சனை ஆயிரும்.
உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செஞ்சுட்டு போறேன், தந்துட்டு போறேன், உனக்கே நான் கணக்கு காட்டணும் என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வாழ்க்கையினுடைய ஒரு பார்ட்னராக பங்குதாரராக ஏற்றுக்கொள்ளாதவர்களே நிறைய பேர் இருக்காங்க. மனைவியா நான் ஏற்றுக்கிறேன், உன் கூட வாழுவேன், உன்னை நேசிப்பேன், உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வேன், அவ்வளோதான். அப்புறம் நீ வந்து என்னமோ எனக்கு ஃப்ரெண்டாகணும்னாலும் நினைக்காத, நான் அப்படிலாம் ஆக முடியாது, நீ என்னுடைய பார்ட்னர்லாம் ஆக முடியாது, வெறும் மனைவி தான். ஆனால் Bible அப்படி சொல்லலை. அதான் ஒருத்தரை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், என்னவா ஏற்றுக்கொள்கிறோம்? யோவான் ஸ்நானகனை நாடே ஏற்றுக்கொண்டது, ஆனால் எலியாவா ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீங்க ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன் தான். அவனை நீங்க தீர்க்கதரிசியா ஏத்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அவனை எலியாவா நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இறந்து போயிட்டான், இறந்து போனவனை கூட ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால அது ரொம்ப சிலர் வந்து தான் தாய் தகப்பனே தாய் தகப்பன்னு சொல்ல மாட்டாங்க. அவன்லாம் ஒரு அப்பனா, வேற ஒருத்தரை ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நேசிச்சு உதவி செஞ்சவர் அவர் தான் என் அப்பா, இவங்க தான் என் அம்மா, இவெல்லாம் ஒரு தாயா, அவ ஒரு பேய், இவங்க தான் என்னுடைய தாய், என்னை தாய் போல நேசிச்சு நடத்துனாங்க. இருக்காங்க, அப்படி இருக்காங்க. ஒரு தாயை தாயின்னு ஏற்றுக்கொள்ளாதவங்க, ஒரு தகப்பனை செத்த பிறகு கூட ஏற்றுக்கொள்ளாதவங்க இருக்காங்க. செத்த பிறகும் தாய் தகப்பனை திட்டிட்டு இருப்பாங்க சிலர். அவனெல்லாம் நான் தகப்பன்னு லிஸ்ட்லேயே வைக்கலன்னுவாங்க. அவர் செத்து 40 வருஷம் ஆயிருக்கும், இன்னும் திட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த ஏற்றுக்கொள்வது, ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில ஏற்றுக்கொள்வது, அதுக்கு ஒரு பெரிய மனது வேணும். அந்த மனதை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமென்.